Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மீன் பிடிப்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். மீன் பிடிப்பது பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் வென்று வெளிவர உணர்த்தியும், உங்கள் மன உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவும், அதாவது உள் உணர்வு சொல்லும் நல்ல வார்த்தைகளை எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டு நடக்க உணர்த்தியும், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம், அதன் மூலம் வாழ்வில் தனிப்பட்ட வளர்ச்சி அடைவீர்கள். கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் கருத்தரிக்கவிருப்பதையும், நீங்கள் இலக்குகளை அடைவதில் விடாமுயற்சியுள்ள நபர் என பிறர் கூறுவதை கேட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பெரிய மீனை பிடிப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் தொழிலில் முன்னேற்றம், வெற்றி கிடைக்கவிருப்பதையும், நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் வேலையில் நல்ல வருமான உயர்வு கிடைக்கவிருப்பதையும், நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையையும் பொறுமையாக இருந்தால் அது சரியாகிவிடவிருப்பதையும், உங்கள் லட்சியத்தை அடைய நீங்கள் அதிக முயற்சிப்பீர்கள். உங்களின் பெருந்தன்மையும் உங்கள் வெளிப்படையான மனமும் உங்களை உயரிய வாழ்க்கைக்கு கொண்டு செல்லவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மீன் பிடிக்க உதவும் கொக்கி அல்லது கருவியை கனவில் கண்டால், நீங்கள் தொழில் சம்பந்தமான அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்வின் விஷயங்களை பற்றி ஆராய தொடங்குவீர்கள். உங்கள் வாழ்வில் வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் மீன் வலையால் மீன் பிடிப்பது போலும் வலையில் மீன் இல்லாதது போலும் கனவில் கண்டால், நீங்கள் எந்த காரியத்தை செயல்படுவதற்கு முன்பும் நன்றாக சிந்தித்து செயல்பட உணர்த்தியும், மேலும் ஒவ்வொரு முடிவுகளை எடுக்கும் போதும் கவனமாக இருக்கவும் கனவு அறிவுறுத்துகின்றது. நீங்கள் மீன் பிடிக்கும் போது வலையில் மீன்கள் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் தொழிலில் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல மாற்றம் பற்றி உணர்த்தியும், வாழ்வின் முன்னேற்றத்திற்காக வரும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறவும் கனவு உணர்த்துகிறது. இறந்த மீனை மீன் பிடிப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் விரும்பும் நபரால் ஏமாற்றம் மற்றும் நீங்கள் அடைய விரும்பும் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏமாற்றத்தை தரவிருப்பதையும், ஆனால் யாரை இழந்தாலும் எதை இழந்தாலும் புதியதாக ஒன்று உங்கள் வாழ்வில் வரவிருப்பதை உணர்த்துகிறது. எனவே புரிந்து கொண்டு உங்களை பலப்படுத்தி கொண்டு பொறுமையாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. அழுக்கு நீரில் அல்லது சேறு கலந்த நீரில் மீன் பிடிப்பது போல் கனவில் கண்டால், நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் புண்படுத்தி பேசி விடுகிறீர்கள். அந்த அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளவும் ஆன்மீக ரீதியாக உங்கள் மனதை தூய்மைப்படுத்தவும் கனவு உணர்த்துகிறது.
சிறிய குழாயில் இருந்து அல்லது துளையில் இருந்து வரும் நீரில் மீன்களை பிடிப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளால் வரும் பயத்தை எண்ணி தற்பொழுது பயப்படுகிறீர்கள். அந்த மன பயத்தை விட்டு வெளிவர கனவு உணர்த்துகிறது. கடலில் மீன் பிடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள மன உணர்வுகளும் மன அழுத்தமும் உங்கள் மனதை பாதித்துவிடும். எனவே உங்கள் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் மீனை பிடித்துவிட்டு பின் மீண்டும் தண்ணீரில் விட்டுவிட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை எளிதில் தீர்த்து நிம்மதியடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. வண்ணமயமான மீன்களை பிடிப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். நல்ல விஷயங்கள் வாழ்வில் நடக்கவிருப்பதையும் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல ஆதாயங்கள் பற்றியும் கனவு உணர்த்துகிறது. மேலும் மீன் பற்றிய கனவு பதிவுகளின் தொகுப்பை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.